Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளுக்கு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அமெரிக்கா நியூ ஜெர்சியில் உள்ள ஒரு குஜராத் கோவில் UmiyaDham அப்படின்ற ஒரு கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்து ஒடிசாவின் பூரி ஜெகநாத் கோவிலுக்கு ஏற்ற மாதிரியே ரத யாத்திரையை நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் வந்து இங்கே ஒரு ரத யாத்திரை நடந்துச்சு, அதுக்குரிய வீடியோ தான் இது. இதை பற்றின ஒரு குட்டியான இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் கோவில் வந்து ஒடிசாவில் உள்ள பூரி ஜெகநாத் ரத யாத்திரையை எதுக்காக வந்து இந்த கோயிலில் அவங்க பண்ணுறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, மறைந்துள்ள ரகசியங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதலில் UmiyaDham யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கு குஜராத்தில் பெரிதும் வழிபடக்கூடிய UmiyaMaa இருக்கின்ற கோவில் தான். காட்வா படிதர் அப்படின்ற ஒரு சமுதாயத்தில் உள்ள ஒரு பெரிய குடும்பத்தோட தெய்வம் தான் இது. இந்த சமுதாயம் இந்தியாவிலையும் அமெரிக்காவிலையும் வந்து கோயில் கட்டி கலாச்சாரத்தை அவங்க வந்து பாதுகாத்துட்டு வராங்க. அப்படின்னா ஜெகநாத் ரத யாத்திரையை ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெகநாதர் என்பது உலகின் நாதர் என்று அர்த்தம். அவர் வந்து கிருஷ்ணரோட ஒரு ரூபந்தான். இந்தியாவில் ஒவ்வொரு வருடமும் கோடிக்கணக்கான மக்கள் பூரி நகரில் ஜெகநாதர், பாலபத்ரர், சுபத்ரா ஆகியவர்களின் அழைத்து ரதத்தை இழுக்கிறார்கள். இதுதான் வந்து ஒடிசாவில் நடக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஃபெஸ்டிவல்னு கூட சொல்லலாம். நம்ம குஜராத்தியர்களும் கிருஷ்ணர்னால் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. கிருஷ்ணர் பக்தியில் மிகவும் பிரபலமானவர்கள். அதனால தான் இவர்களுக்கும் ஜெகநாத் யாத்திரைக்கும் கிருஷ்ணர் தான் அப்படின்ட்டு பார்க்குறனால தான் இங்கு ரத யாத்திரையை அவங்களும் வந்து பின்பற்ற ஆரம்பித்தாங்க. இப்படி செய்வதன் மூலம் பிள்ளைகளுக்கும் அவங்களோட வ குழந்தைகளுக்கு வந்து இந்திய கலாச்சாரத்தை மறக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை வந்து இன்னும் வந்து நியூ ஜெர்சி அப்படின்ற பகுதியில் எடிசனில் வந்து அதுவும் குறிப்பாக வந்து குஜராத்திய மக்கள் வந்து அதிகமாக வாழக்கூடிய வசிக்கிற பகுதி வந்து இந்த பகுதி தான். ஸோ அதனால தான் இந்த கோயிலில் வந்து இன்னமும் இது நடைபெறுது. ஒவ்வொரு வருடமும் ரத யாத்திரை நிறைய கோவில்கள் நடத்துகிறார்கள். உண்மையான ரதம், குதிரை எல்லாம் கொண்டு வந்து இங்கே இது பண்ணுவாங்க. பூரி போலவே பிரசாதமும் கிச்சடி, இனிப்பு இதெல்லாம் வந்து தயார் பண்ணி ஜெகநாதருக்கு அர்ப்பணம் செய்கிறாங்க. ரத யாத்திரை
ஏன் கோயிலுக்கு வெளியே ரத யாத்திரை பண்ணுறாங்க அப்படின்னா, கோயிலுக்குள்ளே வர முடியாதவங்களுக்கும் இந்த ச கடவுளோட அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
ரகசியம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரதத்தை இழுப்பதன் மூலம் கெட்ட கர்மாவை அகற்றி நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்று பலன். அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தேர் தான், அதுக்குள்ளே ஜெகநாதர் வச்சுருக்காங்க. அந்த தேரை வந்து அவங்களோட ஃபேமிலி குடும்பமாக வந்து அதை வந்து இழுக்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன டிஸ்டன்ஸுக்கு அதை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஸோ அப்படி இழுக்கிறனால தான் வந்து நம்ம கர்மா வந்து அகன்று போகும், அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்ற மாதிரி இன்னும் அந்த மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்கனால தான் வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபேமிலியாக வந்து இந்த மாதிரி வந்து இழுத்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இது எல்லாமே புதுசாக தான் இருந்துச்சு. இந்த டெம்பிளே நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உண்மையாதான் அவங்கள வந்து இந்த கோயிலில் தான் நான் வச்சு பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் என் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண இந்த மாதிரி வந்து இன்ஃபர்மேஷனை என்னோடய வியூவர்ஸும் கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம தமிழ்நாட்டிலலாம் நம்ம ஊர் கோயில்களில் இப்போ ஒரு அம்மன் கோயிலில் வைகாசி திருவிழா பங்குனி மாதம்லாம் பார்த்திங்கன்னா வந்து முளைப்பாரிலாம் போடுவோம். ஸோ அந்த முளைப்பாரிக்கு வந்து சுற்றி நம்ம வந்து கும்மி கொட்டுவோம். அது மாதிரி இவங்களும் பார்த்திங்கன்னா சேம் நம்ம ஊரில் ந நடக்கிற மாதிரி எல்லாம் செட்டாக சாரீ எடுத்து கும்மி அடிக்கிறது, முளைப்பாரி தூக்குறது, அதே மாதிரி இவங்களும் ஒரு செட்டாக ஒரு பீப்புளெலாம் வந்து சாரீ எடுத்து இந்த மாதிரி வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நானும் என்ஜாய் பண்ணேன். நல்லா வந்து என்ன சொல்கிறது, அங்கே முன்னாடி போய் அந்த ரதத்தை வந்து தொட்டு இழுத்துட்டு அதுக்கு முன்னாடி இருந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு ஃபேமிலியாக எல்லாருமே வந்து இங்கே ரொம்ப நிறைய மக்கள் வந்து சேர்ந்து செலிப்ரேட் பண்ணும்போது என்ன சொல்கிறது, இன்னும் யூஎஸில் கூட நம்ம இந்தியாவோட கல்ச்சரை ஃபாலோ பண்ணி இவ்வளோ மக்கள் வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க
அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம யூஎஸில் தான் இருக்கோமா இல்லை இந்தியாவில் இருக்கோமா அப்படின்னு வந்து எனக்கே ஒரு சின்னதாக ஒரு ஃபீல் ஆச்சு. அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணாங்க. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.